Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் வத்த குழம்போட ஒரு முட்டைக்கோஸ் பொரியல் சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். கல்யாண வீடுகளில் சாப்பிடும்போது நம்ம வீடுகள்லையும் இது போல் செய்ய முடியாதான்னு யோசிப்போம். கண்டிப்பாக இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை சூடு பண்ணிக்கோங்க. கடாய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் மட்டும் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்காக ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் அதிகமாக சேர்க்க தேவையில்ல. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும். இதோட ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு வெங்காயம் பூ ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு, பார்த்திங்கன்னா தெரியும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பாசிப்பருப்பை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்க்க தேவையில்ல. கடலைப்பருப்பு சேர்த்திங்கன்னா அங்கங்கே கடிபடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸு பொடி பொடியாக நறுக்கி தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. ஏன்னா முட்டைக்கோஸ் வேகும் போதே அதிலிருந்து கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிக்கும். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. சுத்தம் பண்ண பிறகு நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கழித்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நேரம் ஆக ஆக நல்லா சுருங்கி வர ஆரம்பிக்கும். ஆரம்பத்திலே உப்பு சேர்க்க வேண்டாம். லேசாக இது சுருங்கி வந்த பிறகு இதோட நம்ம ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு மூன்றரை கப் அளவுக்கு நான் இன்றைக்கி முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கேன். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. கலந்து விட்ட பிறகு இதை மூடி போட்டு மூடிவிட்டு அஞ்சு நிமிஷம் அல்லது ஆறு நிமிஷம் ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடிவிட்டு வேக வச்சுக்கலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போது அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் போல் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் லேசாக நிறம் மாறி வந்திருக்கும். லேசாக இதில் முட்டைக்கோஸில் இருக்கிற தண்ணிலாம் வெளியே வந்திருக்கும். இப்போ கையில் எடுத்து இதை நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா நசுங்க வரும். இந்த பதத்துக்கு வந்த உடனேவே நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. முட்டைக்கோஸில் பார்த்திங்கன்னா தண்ணி எதுவும் சேர்க்கல, ஆனாலும் தண்ணி லேசாக விட்டுருக்கு. இந்த தண்ணி நேரம் ஆக ஆக தானாகவே வற்றிடும். இப்போ இதோட நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். இது ஒரு முறை கலந்து விட்ட உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், நல்ல சுவையான முட்டைக்கோஸ் பொரியல் கல்யாண வீடுகளில் செய்கிறது போலவே ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.